ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. கலியன் அனுபவம் வடநாடு திவ்ய தேசங்களிலே கடைசியாக பத்தேன் ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன் கல்தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா அத்தேன் வந்து அடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டு அருளே என்று திருவேங்கட மங்களாசாசன பாசுரம். பத்தேன் ஒன்றுமிலேன் மாயனே, வியக்கத்தக்க ஆச்சரியமான சக்திகளை உடையவனான எம்பெருமானே, எங்கள் மாதவனே, எங்களினுடைய குற்றங்களை எல்லாமும் பொறுத்து கொள்ளும்படியான பெரிய பிராட்டியாருக்கு நாயகனாய் இருக்கக்கூடியவனே, மாயனே மாதவனே, கல்தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா, தேனெல்லாம் பாய்ந்து ஒழுகும்படியான கமலச்சுனை வேங்கடவா, சுனை ஆறு போலே தேனானது பாய்ந்தோடும்படியான தேசம் திருவேங்கட திவ்ய தேசம். தேன் ஆறு போலே ஓடக்கூடியதும் தாமரைகள் பூத்து குலுங்கும்படியான சுனைகள் கொண்டதான திருவேங்கட திவ்ய தேசத்திலே எழுந்தருளி இருக்கும் சர்வ சுலபனாய் எல்லோரும் அனுபவிக்கும்படிக்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய வேங்கடவா, பற்றேன் ஒன்றுமிலேன், அடியேனிடத்திலே பற்றுக்கோடு என்பது ஒன்றும் கிடையாது, எதுவும் இல்லாதவனாக ஆவேன். பாவமே செய்து பாவியானேன், தீய செயல்களையே புரிந்து புரிந்து தீவினையாளனும் ஆகிவிட்டேன். தீய செயல்களையே புரிந்தேன், இவன் தீவினையான் அப்படின்னு சொல்லும்படியாகவும் ஆனேன். ஆனால் மத்து ஒன்று அறியேன், உன்னை பெறுவதற்கு வேறு எந்த வழிகளையும் நான் அறிய மாட்டேன். அதனால் அற்றேன் வந்து அடைந்தேன். இப்படி இருந்தும் திருவடிகளுக்கே, உம்முடைய திருவடிகளுக்கே அற்று தீர்ந்தவனாய் உன்னிடத்திலேயே வந்து அடைந்தேன். உன்னையே அணுகி தஞ்சமாக உன்னுடைய திருவடிகளையே பற்றி இருக்கேன். அடியேனை ஆட்கொண்டு அருளே, அடியேனை பணிகொண்டு அருள வேண்டும் என்று மிக உருகி திருவேங்கடத்து எம்பெருமானிடத்திலே சரணாகதி பண்ணி பிரார்த்திக்கின்றார். மற்றேன் ஒன்று அறியேன், ஒன்றும் அறியேன், உன்னை பெறுவதற்கு வேறு விதமான உபாயங்கள் என்பதை ஒன்றும் நான் அறிய மாட்டேன். அகமஸ்மி அபராதானாம் ஆலயகா அகிஞ்சனகா அகதி த்வமேவ உபாயபூதோ மே பவேதி பிரார்த்தனாமதிஹி சரணாகதி வித்யுக்தா ச தேவேஸ்மின் பிரயுஜ்யதாம். அப்படின்னா ஒரு சரணாகதி பண்ணினவனான சரணாகதனுக்கு இருக்கக்கூடியதான லட்சணங்கள்.
நான் குற்றங்களுக்கு கொள்கலனாய் இருக்கக்கூடியவன், இருப்பிடமானவன், என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு கை முதல் இல்லாதவன். அகிஞ்சன் அகிஞ்சன்யம் அப்படின்னா ஆக்கிஞ்சன்யம்னா கை முதல் இல்லாதது, ஆக்கிஞ்சன்யம் உடையவன், வேறு புகலிடம் இல்லாதவன், வேறு கதி, அனன்ய கதி என்பது உம்மை தவிர அடியேனுக்கு வேறு ஒன்று தெரியாது, நீயே எனக்கு உபாயமாக வேண்டும் அப்படின்னு செய்யறதுதான் சரணாகதி. ஆகிஞ்சன்யமும் அனன்ய கதித்துவமும் எம்பெருமானிடத்திலே சென்று பிரார்த்திப்பதுதான் ஒரு சரணாகதன் செய்யக்கூடிய சரணாகதி ஆகும். அதை தேவனான திருமாலிடத்திலேதான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்படி உம்மிடத்திலே வந்து வேறு உபாயம் என்பதை அறியாதவனாக உம்மையே அணுகி தஞ்சம் என்று பற்றி இருக்கின்றேன், அற்றேன், உன்னுடைய திருவடிகளே தஞ்சம் என்று உறுதி கொண்டேன். அதனாலே அடியேனை ஆட்கொண்டு அருளே, எனக்கு மற்ற விஷயங்களிலே பற்று இல்லை அப்படின்னு சொன்னேன். அத்தகைய அப்படிப்பட்டதான எனக்கு பற்றான நீயோ லக்ஷ்மிநாதனாய் இருக்கின்றாய். அடியேனுக்கு பற்றுக்கோடாக லக்ஷ்மிநாதனான திரு மகள் கேள்வனாக நீயே இருக்கின்றாய். ஆன பின்பு என்னுடைய சேஷத்துவ ஸ்வரூபத்துக்கு தக்கதான கைங்கரியத்தை பிரா பிரார்த்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனக்கு அதை அருள் புரிய வேண்டும், அனுகிரகிக்க வேண்டும், கொண்டு அருள வேண்டும் என்று பிரார்த்தனை பண்றார். ஆக கைங்கரியமே பரம புருஷார்த்தம் என்னும் பிராட்டியை முன்னிட்டு கொண்டு அதை எம்பெருமானிடத்திலே பிரார்த்தனை பண்ண வேண்டும் என்றும் உயர்ந்ததான சரணாகதியையும் திருவேங்கடத்தை எம்பெருமானிடத்திலே இங்கே நமக்காக திருமங்கையாழ்வார் அழகான பாசுரத்திலே காட்டிக் கொடுக்கின்றார். மற்றொரு பாசுரம், ஆங்கு வெண் நரகத்தில் அழுந்தும் பொழுது அஞ்சேல் என்று அடியேனை அங்கே வந்து தாங்கு. தாமரை என்ன பொன்னாரடி எம்பிரானை வேங்கடத்து அரியை பரிகீரியை வெண்ணெய் உண்டு உரலினிடை ஆப்புண்ட தீங்கருபினை தேனை நன் பாலினை அன்றி என் மனம் சிந்தை செய்யாது. ஆங்கு வெண் நரகத்திலே அழுந்தும் பொழுது, வெண்ணரகத்திலே நான் அழுந்தும் பொழுது, அதள பாதா பாதாள உலகங்கமான நரகங்கள், பாதாள உலகமெல்லாம் சேர்ந்ததானதான நரகம், அந்த நரகத்திலே குரூரமான நரகங்களிலே நான் அழுந்தும் பொழுது அடியேனை அஞ்சேல் என்று நீ பயப்பட வேண்டாம் என்று அடியேனை உனக்கு சேஷபூதனாக இருக்கக்கூடிய என்னை நீ வந்து தாங்கு. தாமரையாளான பொன்னாரடி எம்பிரானை, தாமரை பூவோடு ஒத்திருக்கும்படியான ஸ்பிருகணீயமான திருவடிகளை கொண்டவனை, எனக்கு சுவாமியானவனை, உம்பர்க்கு அணியராய் நின்ற வேங்கடத்து அரியை பரிகீரியை நித்தியசூரிகளுக்கு அலங்கார பூதனா இருக்கக்கூடியவன், அணியரா எம்பிரான்னா அலங்கிருத்தனா இருக்கக்கூடியவன் நித்தியசூரிகளுக்கு, அப்படிப்பட்டவன் தான் இந்த லீலா விபூதியில் இருக்கக்கூடிய சேத்தனர்களும் சேவிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்று வேங்கடத்திலே வந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் அரியானவன், சிம்ஹமானவன், சிம்ஹமாய் பரிகீறினவன், குதிரையாய் வந்தவன், கேசி என்னும் அரக்கனினுடைய வாயையும் கிழித்தவன், வெண்ணெய் உண்டு உரலினிடை ஆப்புண்டவன், தீங்கரும்பும் ஆனவன், இனிய கருப்பம் சாரோடு, கரும்பிலிருந்து வரக்கூடிய சாறு எப்படி இனியதா இருக்கும், அப்படி போக்கியனா இருக்கக்கூடியவன், தேன் போல இருக்கக்கூடியவன், எனக்கு பால் போன்றும் தேனே பாலே கண்ணலே அமுதே என்று ஆழ்வார் வாக்கு போல இங்கே இவரும் சொல்றார். தீங்கரும்பும் தேனும் நன் பாலும், இப்படி பரம போக்கியனான எம்பெருமானை அன்றி என் மனது வேறு ஒன்றையுமே சிந்தை செய்யாது. போக்கிய பரம போக்கிய வஸ்துவான எம்பெருமான் திருவேங்கடத்து மலையிலே தன்னை அனைவருக்கும் முழுவதுமாக அனுபவிக்கும்படிக்கு கொடுத்து கொண்டு எழுந்தருளி இருக்கின்றான். அவனுடைய திருவடிகளையும் அவனுடைய நாமத்தையும் அவனுடைய சௌசீல்ய சௌலபியாதிகளையும் தவிர என் மனசு வேறு ஒன்றையும் சிந்தை செய்யாது என்று தன் மனதுக்கு சொல்றது போலே நமக்கும் இங்கே காட்டிக் கொடுக்கிறார். அடுத்ததாக தொண்டை நாடு திவ்ய தேசங்களிலே முழுசி வண்டாடிய தந்துழாயின் மொய்மலர் கண்ணியும் மேனியும் சாந்தும் இழுசிய கோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன். என்ன சொல்லக்கூடியதாய் மிக அழகாக எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் திரு வட்டபுயகரத்து எம்பெருமான் திரு வட்டபுயகரத்தை மங்களாசாசனம் செய்கின்றார். முழுசி வண்டாடிய தந்துழாயின், வெள்ளத்திலே ஒருத்தர் இறங்குகின்றார், ஆற்றிலே நீராட ஒருத்தர் செல்கின்றார், வெள்ளம் போல பாய்ந்து வரக்கூடியதான ஆறு, அதிலே ஒருத்தர் நீராட செல்கின்றார் அப்படின்னா தனியாக செல்ல மாட்டார், கூட்டமாக செல்வார்கள். அப்படி போல அது போல இந்த வண்டுகள்லாம் இந்த திருத்துழாய் மாலையிலே இருக்கக்கூடியதான போக்கியமான அந்த தேனை அனுபவிப்பதற்காக கூட்டமாக வந்து அனுபவிக்கின்றதாம். அப்படி அந்த தேனை உண்டு மதம் கொண்டு கழித்து பாடுகின்றதாம். அப்படி இந்த வண்டுகள்லாம் மொய்த்திருக்கும்படியாக திருத்துழாயாலே தொடுக்கப்பட்டதான மாலை முழுசி வண்டாடிய தந்துழாய் மாலை அப்படின்னு மேனியம் சார்ந்து இழுசிய கோலம் இருந்தவாறு இப்படி இந்த திருத்துழாய் மாலையை அலங்கிருத்தமாக தன்னுடைய மார்பிலே சார்த்தி கொண்டும் சார்ந்து திருமார்பிலே பூசப்ப உடம்பெங்கும் பூசப்பட்டதா இருக்கு. எப்படி சொல்றாருன்னா விஷ்ணு புராணத்திலே சுகந்தம் ஏதத் ராஜார்கம் ருச்சிரம் ருச்சினானனே ஆவயோகோ காத்ர சத்ருஷம் தீயதா மனுலோ மனுலேபணம் அப்படின்னு.
கண்ணன் கம்சனுடைய அரண்மனைக்கு சந்தனம் எடுத்து எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியதான கூனியிடம் சொன்னானாம், இது இந்த சந்தனத்தை எனக்கு பூசிவிடு அப்படின்னு கேட்ட பொழுது, இது ராஜாக்களுக்கே உயர்ந்ததான சந்தனம், உரியதான சந்தனம், இதை நீ பார்ப்பதற்கு மாத்திரமே உனக்கு வழி உண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அவளுடைய கூனை நிமிர்த்தி விடுகின்றேன் என்று பலபடியாக பேசி அந்த சாந்தை வாங்கி கொண்டானாம், பூசிக்கொண்டானாம். அப்படி நன்னாக பழகினதான அந்த சாந்தை அங்கும் இங்கும் கண்டபடி பூசாமல் அழகாக பூசப்பட்டிருக்காம். அப்படி அழகா பூசப்பட்டிருக்கே, இந்த அழகை நான் எப்படி சொல்லுவேன், எப்படி சொல்ல முடியும்? இல்லாத ஒன்றை குறித்து என்னால் சொல்லாலே சொல்ல முடியுமா? இந்த அழகை இப்படித்தான் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சொற்கள் வேண்டுமே. அப்படி சொற்களை தேடி பார்த்தால் சொற்களே இல்லையே, நான் எப்படி சொல்ல முடியும்? ஓவி நல்லார் எழுதிய தாமரை அன்ன கண்ணும். சித்திரம் வரைவதிலே நன்னாக தேறினவர்கள் என்ன செய்வார்கள்? நன்னா சித்திரம் வரைவார்கள். அப்படி சித்திரம் வரைபவர்கள் தீட்டிய தாமரை போலே இருக்காம் எம்பெருமானுடைய கண்கள். சித்திரம் வரைந்த தாமரை போலே இருக்காம். இப்போ இங்கே இந்த சித்திரம் வரைந்தவர்கள் தாமரை போலேன்னு எதற்காக விசேஷித்து சொல்ல வேண்டும் அப்படின்னா, இந்த எம்பெருமானுடைய அழகான நயனங்களை பார்த்தால் நாம் இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருப்போமாம். அதனால இப்படி சித்திரம் வரைந்ததான தாமரையோடு ஒத்திருக்கக்கூடிய கண்கள் அப்படின்னு சொல்றார். சித்திரத்தில் எழுதிய கண்கள் போலேயும் இருந்ததாம். அப்படி ஓவிநல்லார் எழுதிய தாமரை அன்ன கண்ணும் ஏந்தெழில் ஆகமும் தோளும் வாயும் அழகியதாம். திரு தோள்களினுடைய அழகு, திரு வாயினுடைய அழகு, திரு மார்பும் தோள்களும் வாயும் அழகியவரா இருக்காரே, இவர் யார், இவர் யாரா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டால், அட்டபுயகரத்தே நின்னாரே. இத்தனை அழகுடன் இருப்பவன் பரமபதத்திலேயா இருப்பேன்? உமக்காக உனக்கு முன்னேயே அட்டபுயகரத்திலே வந்து எழுந்தருளி இருக்கின்றேனே என்று எம்பெருமான் சொன்னதாக இங்கே ஆழ்வாரினுடைய வாக்கு. இத்தனை அழகாக இருப்பவன் பரமபதத்திலே இருப்பேனோ என்று கூசாதபடி உனக்காக வந்து நிற்கக்கூடியவனோ நான், உனக்காக எப்பொழுதும் முன்னமும் இப்பொழுதும் பின்னரும் காத்து கொண்டிருக்கின்றேன், நீதான் வந்து என்னை அடைய வேண்டும் என்று சொல்லும்படியாக எம்பெருமான் அங்கே அழகாக எழுந்தருளி இருக்கிறான். ஆக முழுசி வண்டாடிய தந்துழாயின் திருத்துழாய் மாலையும் அலங்கிருத்தமாக சாந்தும் எழுதிய கோலமாய் தாமரை அன்ன கண்ணும் அழகிய தோளும் வாயும் மார்பும் எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் திரு அட்டபுயகரத்திலே எழுந்தருளி இருக்கின்றான் என்று மிக அழகாக இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்கின்றார். அடுத்து தொண்டை நாட்டு திவ்ய தேசத்தை கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.